வணக்கம் நண்பர்களே, இன்று டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வுக்கு படிக்கிறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவல் என்னென்னா, top 5 free study material website, அதை பற்றி தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வெப்சைட் என்னென்னா எக்ஸாம் வேடா. இந்த வெப்சைட்டில் ஆப்டிடியூட், ரீசனிங், வெர்பல் போன்ற எல்லாமே இருக்குது. அதுவும் டாபிக் வைஸாக எம்சிக்யூ வடிவில் ஃப்ரீயாகவே இருக்குது. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வெப்சைட்டு. ரெண்டாவது இந்தியா பிக். இந்த வெப்சைட்டில் ப்ராக்டிஸ் கொஸ்டின் பேப்பர் இருக்குது. இந்த வெப்சைட் வந்து ரொம்ப பழசானது தான், ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆப்டிடியூட், ரீசனிங், ஜிகே இந்த இது கொஷின்ஸ்லாம் ப்ராக்டிஸ் செய்கிறதுக்கு இந்த இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக குரூப் 4 மேக்ஸ் செக்ஷனுக்கு இது ரொம்ப ரொம்ப மஸ்டான வெப்சைட். 3 tamilgk.in. இந்த வெப்சைட்டில் தமிழில் படிக்கணுன்னா இந்த வெப்சைட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லு. முக்கியமாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு வரலாறு, புவியியல், பொருளியல் பேசிக் கிளியராக இருக்குது இந்த வெப்சைட்டில். ஓகேவா? நாலாவது டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் பிடிஎஃப். இந்த வெப்சைட்டில் சிலபஸ்ஸு, ப்ரைவேட் இயர் பேப்பர் ஃப்ரீயாகவே இருக்குது. டெய்லி பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஒரிஜினல் கொஷின் பேப்பரும் எக்ஸாம் பேட்டர்ன் புரியும். இந்த வெப்சைட்டில் பார்த்தா எந்த பேட்டர்னில் எக்ஸாம் இருக்குது, கொஷின் பேப்பர் வரும் அப்படின்றத இந்த வெப்சைட்டில் பார்த்தாவே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஃபிஃப்த்து ஆடா 247 ஃப்ரீ நோட்ஸ். இந்த வெப்சைட்டில் ஃப்ரீயாக கிளாஸஸ் இருக்குது, ஃப்ரீ பிடிஎஃப் இருக்குது, மெட்டீரியல்ஸ், ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் இருக்குது, ரொம்ப நிறையாவே இருக்குது. ஆப்டிடியூட் ஃபார்முலாஸு, ஷார்ட்கட்ஸு ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணலாம் இந்த வெப்சைட்டில். இந்த 5 வெப்சைட்டும் டெய்லி 1 ஹவர் யூஸ் பண்ணாலே குரூப் 4க்கு நல்ல பெஸ்ட்டு தரலாம். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான டிஎன்பிஎஸ்சி வீடியோவுக்கு வேண்டுமென்றால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.